Hi friends, நேற்று டைரெக்டாக லைவ் வர முடியல, உடம்பு நல்லா இல்லை எனக்கு, ரொம்ப கோல்டு, ஹெவி கோல்டு. வீடியோஸ் கூட எதுவுமே எடுக்கலை, சும்மா ஷார்ட்ஸ் கூட என்னால் பண்ண முடியல. சரி ஓகே, இன்னைக்கு லைவ். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு பெல் பட்டன் மாதிரி வரும், அதில் வந்து ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணலாம், Motivation வீடியோ பண்ணணுமா, இல்லை வந்து Cooking வீடியோ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நான் Cooking வீடியோ அவ்வளோ போடுறதில்ல, நேரம் இல்லை Cooking வீடியோ போடுறதுக்கு. நிறைய ஐட்டம்ஸ் வந்து குக் பண்ணணும், பண்ணி காட்டணும் அப்படின்னு ஆசை இருக்குது தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியல, தெரியல என்னன்னு தெரியல, ஏதோ ரீகனெக்ஷன் ரீகனெக்ஷன் வருது. லைவ் ஒரு சில நேரத்தில் அந்த மாதிரி தான் ஆகுது. யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. zeeya's kitchen வந்து லைவ் வந்திருக்கேன். அப்படியே ரொம்ப கோல்டாக இருக்கிறனால அப்படியே தூக்கம் தூக்கமாக வருது, ரொம்ப டயர்டாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே ஃபீவராக இருக்குது, ரொம்ப ஃபீவர். எங்கே பார்த்தாலும் கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது இல்லையா, அதனால ஃபீவர் எங்கே பார்த்தாலும் ஒரே ஃபீவராக இருக்குது. எனக்கே உடம்பு நல்லா இல்லை இப்போ கூட அப்படியே. சரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடை போட்டுட்டு வந்து தான் நம்ம வந்து சரி காலையிலே சமைச்சிட்டேன். தம்பிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால சமையல்லாம் முடி. குர்ஜிந்தர் சிங் ஹாய், லைக் பண்ணுங்க, லைக் கரோ. யாருக்காவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. zeeya's kitchen live வந்திருக்கேன். Harikesh Yadav hi, hi Harikesh Yadav, good morning, good morning. Joker YT hi aunty, hi. Jacob yo who what's up மாமா.
ஏதோ நெட்டு ப்ராப்ளமா இருக்கு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சேம்மா. ஜோக்கர் ஒய்டி சாப்பிட்டாச்சு. Pavankumar message, I want to marry. என்ன எதுக்கு நீ மேரி பண்ணணும்? உனக்கு யார் வேணுமோ அவங்கள போய் பண்ணிக்கோ. ஜேக்கப் பி, உனக்கெல்லாம் திமிரு அதிகம், நேர்ல வா. Pavankumar, you from Chennai. Mohammed like 4, thank you thank you. Jacob B I retracked. Jacob B, how many cows ma'am you told? நம்ம மதுரை 96, ஹாய் ஹாய். நம்ம மதுரை 96. லைவ்ல வந்த எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம மதுரை ஹாய். zeeya's kitchen live வந்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. அட்டை விவரம், வேற ஏதாவது உங்களுக்கு பிஸ்னஸ் பத்தின கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. ராஜு சுக்லா, ராம் ராம் பாய். சரியானே. 7 cows and a bowl of curry deal. Jacob B, உனக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன். Tamil, you speak Tamil. Jacob B, you speak Tamil. கேள்விகள் இருந்தா கேளுங்க. லைவ்ல வந்து 25 பேர் இருக்கீங்க. யாருக்காவது கொஸ்டின்ஸ் இருந்தாக்கா கேளுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? Raju Shukla, Ram Ram. No speak Tamil, okay. पूछो, हिंदी में पूछो, क्या पूछना है कि पूछो। जैकब बी, कौन से गांव? Honey Sham, hi ma'am, hi Honey Sham, hi.
Are you know Tamil? Tamil எனக்கு தெரியுமே. முகமது, சென்னையில் எந்த இடம்? உங்கள் நேட்டிவ் பிளேஸ் என்ன? நான் சென்னையில் வந்து பெருங்குடி ஓஎம்ஆர்ல இருக்கேன். என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் வந்து தஞ்சாவூர். குண்டா பாபா, कहाँ से हो आप? मैं சென்னை से हूँ. முகமது, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? எந்த live belong from London ma'am. Hanisham, oh thank you thank you Hanisham. Jen, my native also Chennai ma'am, but I am working here. Chennai which place ma? Hanisham ஓஎம்ஆர்ல Hanisham in Nanganallur. Oh super super. Mohammed பாய் என்ன பிஸ்னஸ் பண்றாங்க? அவர் நமக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறாங்க. இந்த நான் ஹோட்டல் வியாபாரம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. நங்கநல்லூர், ஓஎம்ஆர் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து நல்ல டெவலப் ஆயிடுச்சு. My full name is Shamsudeen Khaja. Okay okay, பரவாயில்ல. இங்கே சென்னையில வந்து ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. டெவலப் ஆயிடுச்சுன்னு வந்துட்டே இருக்கு. தெரில, ஏதோ லைவ்ல வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்கும், ஏதோ சுத்திக்கிட்டே இருக்கு. Profile ID only choice this name ma'am. Okay okay. ஃபேமிலிலாம் அங்கே தான் இருக்கிறாங்களா? ஃபேமிலியோட நீங்கள் வந்து லண்டன்ல போய் செட்டில் ஆயிட்டீங்களா? ஏதோ தெரில, லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமாவே இருக்கு. சரியா ரீகனெக்ஷன் ரீகனெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர்ல இருக்கேன். சென்னை OMRன்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருங்குடி, துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம், பெருங்குடி, கந்தன்சாவடி அப்படி வரும் இல்லையா, இங்க இருக்கிறேன். எங்க பெருங்குடியில வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு செகண்ட் ட்ரேட் சென்டர் வந்து இங்க வந்துருச்சு. இந்த ட்ரேட் சென்டர் வந்ததுனால சொல்றாங்க இல்லையா, உலகத்திலே இரண்டாவது வர்த்தக மையம், இரண்டாவதுல இருக்கக்கூடிய வர்த்தக மையம் வந்து இங்க OMR பெருங்குடியில தான் இருக்கு. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாக்கா கேளுங்க. அப்படிங்கிற எண்ணம் வந்து மற்ற வேலைகள் வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு வந்து டயர்ட், ஹோட்டல்ஸ்லாம் நம்ம பண்றோம்னா ரொம்ப டயர்ட் ஆயிடும். Yes, I know very well that place. Okay okay, தெரியும். நங்கநல்லூர்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஹனிஷாம், நான் வேளச்சேரி நங்கநல்லூர் இங்கே தான், அதனால உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்படியே தூக்கமா வருது ஒன்றும். சரி, 2 டேஸ் நான் வந்து கண்டினியூஸாக லைவ் வந்தேன். சரி ஓகே, நம்ம கொஞ்சம் லைவ் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. பிஸ்னஸ் பத்தி ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க, நான் சொல்றேன். ஸ்பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெட்டர்ஸ் வந்து தெரியாது, அதனால தான் வந்து நான் ஸ்பெக்ஸ் வந்து போட்டிருக்கேன். பெரிய பெரிய லெட்டர்ஸ் வந்து எனக்கு தெரியும், ஸ்மால் லெட்டர்ஸ் தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெக்ஸை வந்து நான் போட்டுக்கிறது. Ma'am, I think your network is too low. ஆமாம், என்னன்னு தெரியல, ஏதோ சம்திங் வந்து நெட்வொர்க் வந்து ப்ராப்ளமாக தான் இருக்கு இப்போ ரொம்ப. இப்போ என்னன்னு தெரியல, ஒரு 1 வீக்காவே வந்து பார்த்தீங்கன்னா சர்வர்லாம் எங்கள் பேங்க் சர்வர் அது எல்லாமே சரியாவே ஒர்க் ஆகுறதில்ல. ரொம்ப சர்வர் டவுனா இருக்கு, நெட்வொர்க்கும் ஏதோ ப்ராப்ளமா இருக்கு. அருள் அன்பன் ஹாய்ப்பா, ஹாய். என்ன அருள் அன்பன், எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போல இருக்கு. கடை பக்கம் கூட ஆளை பார்க்க முடியல. But first time I watched your live ma'am. Okay okay, thank you thank you Hanisha. ரொம்ப லைவ்லாம் வரமாட்டேன், டைம் கிடைக்கும் போது தான் வருவேன். சரி ஓகே, ஒரு 3 டேஸாக வந்து சரி ஓகே இனிமேல் கொஞ்சம் லைவ் போகலாம், லைவ் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் லைவ் போடுறேன். நேற்று என்னால் லைவ் போட முடியல, இன்னைக்கு அகைன் திரும்ப நான் போட்டிருக்கேன்.
நிறைய பேர் இந்த அட்டை விவரங்கள் அது எல்லாமே கேட்குறாங்களா? சரி ஓகே, லைவ் போனாலாவது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து இதுல டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. கால்ஸ் வந்து நிறைய பேர் கால் பண்றதுனால அந்த டீட்டெயில்ஸ் வந்து என்னால சொல்ல முடியல, அதுக்காக தான். What kind of business you do ma'am? நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேம்மா. ஏதோ சம் ப்ராப்ளமா இருக்கு, ஏதோ சம் இஷ்யூவா இருக்கு எனக்கு. நான் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சு பண்றேம்மா. டிஃபன் ஷாப் தான் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஹோம்மேடு மசாலா ஐட்டம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேம்மா. நான் கேட்குறவங்களுக்கு நான் கொடுப்பேன். இன்னும் யூடியூப்ல வந்து இன்னும் சரியா எனக்கு அதுக்கான ரீச் வந்து எனக்கு கிடைக்கல. அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வெளியூர் ஆர்டர்ஸும் நாங்க பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த ஆர்டர்ஸை வந்து வெளியூருக்கு நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். I think you are Urdu right. Nice ma'am, keep it up. Yes, நான் வந்து உருது முஸ்லீம் தான். நாங்க வந்து வீட்டில் வந்து எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிங்க? நிறைய லைவ் வரதன் மூலியமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்கம்மா. நான் வந்து பாத்தீங்கன்னா சஹது அக்கோடோ, hi madam, hi hi Shahadat அக்கோடோ அகண்டோ. Live வர்றது மூலியமா நிறைய பேர் நிறைய இருந்தும் நமக்கு வந்து சேட் பண்றாங்க. ஒரு ஒரு நல்ல விஷயங்களை வந்து கேட்டுக்கிறாங்க. Because I am also Urdu speak in my home. Okay okay, fine fine. நாங்களும் வீட்டில் வந்து உருது தான் பேசுவோம், வெளியில வந்து தமிழ் பேசுவோம். வந்து நான் லைவ் வரத்துக்கு வந்து நிறைய ட்ரை பண்றேன். ஏன்னா இதுல வந்து நிறைய விதமான மக்கள் வராங்க. நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்க முடியுது. இப்ப இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு சகோதரி கிடைச்சிருக்காங்க. அவங்க என்ன மாதிரி பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான பிசினஸ் பண்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம பாத்தீங்கன்னா இப்ப லைவ் வரதுக்கு காரணமே அதுதான். சத்யா ரவி செஞ்சி சிஸ்டர் மதிய வணக்கம். மதிய வணக்கம் சத்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்க லைவ் பார்த்தேன். லைவ்ல நான் ரொம்ப நேரம் உங்க லைவை நான் பார்த்துட்டு இருந்தேன். Nice ma'am, nice.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு 4 டேஸாக லைவ் வரதுனால வந்து எனக்கு சத்யா சிஸ்டர் அவங்க வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்போ நானும் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா. அதே போல மனோ வந்து தெரில என்னன்னு தெரில வரல. அப்புறம் சின்ன தம்பி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கூட அதெல்லாமே பின்னுறாரு. சத்யா சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மரசெக்கு எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து ரைஸ் எல்லாம் வந்து சேல் பண்றாங்க. மனோ வந்து சாரி பிஸ்னஸ், அதுக்கப்புறம் கோல்டு ஏதோ சேல் பண்றேன் அப்படின்னாரு. இந்த மாதிரி நிறைய சின்ன தம்பி பார்த்தீங்கன்னாக்கா நெசவு மேட் எல்லாம் தயாரிக்கிற வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான பிஸ்னஸ் பண்றாங்க இல்லையா? அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான வியாபாரங்கள் செய்யறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைவ் வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா அவங்கவுங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்களா ஒரு சிலர், அதுல போய் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு நிறைவா இருக்கு. சத்யா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சரி, கொஞ்ச நேரம் லைவ் வரலாம். ஆனா ஏதோ வந்து நெட்வொர்க் வந்து ப்ராப்ளமாவே இருக்கு, கட்டாய் கட்டாய் போகுது. சரி, அகைன் வந்து இந்த நெட்வொர்க் வந்து கட் ஆயிடுச்சுன்னா இந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. தூங்கணும் போல இருக்கு, ஸ்டார்ட் ஆகணும். ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்தாதான் அதுக்கப்புறம் ஹோட்டல் வேலை ஸ்டார்ட் பண்றதுக்கு சரியா இருக்கும். அதனால ஓகே, ரொம்ப இல்லை, ரொம்ப கோல்டு இருக்கிறனால ஒன்றும் செய்ய முடியல. என்ன சிஸ்டர் சாப்பிட்டீங்க இன்னைக்கு? ரசம் சாதமோ என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க. மனோ கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, மனோ ப்ரோ கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க. கவலைப்படாதீங்க சிஸ்டர், எல்லாமே சரியாயிடும். எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் சிஸ்டர். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால கவலைப்படாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தான் சப்போர்ட் பண்ணிக்கணும். இப்ப நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்களா, உங்கள்ட்ட இருந்து என்னால முடிஞ்சதை நான் வாங்கி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன்னா அதுக்கு வந்து எல்லாருமே ஒரு சப்போர்ட்டா இருக்கணும். இபு கேட் 77 ஹாய் ஹாய். அதனால அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்றோம், அவ்வளவுதான். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றோம், நம்ம வந்து முயற்சியை போடுறோம். அது நம்ம முயற்சி செய்யலன்னு சொல்லி இருக்க கூடாது. கண்டிப்பா முயற்சி செஞ்சாக்கா வெற்றி நிச்சயம்ங்கிறது சொல்றாங்க இல்லையா? அந்த முயற்சியை வந்து நம்மளும் போட்டு தான் பார்ப்போமே, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இறங்கியாச்சு. இபு கேட் 77 ஹாய். எல்லா நாளும் இப்படிதான் போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராப்ளம் இல்லை. நம்மளுடைய ஒர்க்கை வந்து நம்ம பாட்டு கரெக்டா.
பிறந்தாச்சு ஏதாவது சாதிச்சு தானே ஆகணும். இருந்தா எப்படி? கடவுள் வந்து நமக்கு அறிவை கொடுத்துருக்கான். சரி, நம்மளால முடிஞ்ச முயற்சிகளை வந்து நம்ம செய்யணும் அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஓகே, சரி, லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமே லைவ் வர பார்க்குறேன். இதோட முடிச்சுக்கலான் இருக்கேன். முடியல, ரொம்ப கோல்டு ஹெவியா இருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து லைவ்ல இருக்காங்க. லைவ் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் அதெல்லாமே வரும். அதை பத்திலாம் நான் கேரே பண்ணிக்கிறது இல்லை. பேட் கமெண்ட் சொல்றவங்க சொல்லிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதாவது நல்ல எண்ணம் இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் வந்து சொல்ல மாட்டாங்க. கெட்ட எண்ணம் இருக்கிறவன் அவன் தான் வந்து பேட் கமெண்ட் சொல்லுமா. அவன் வந்து தப்பா பேசுறதுனால நம்ம அந்த மாதிரி ஆயிடுறது கிடையாது. அதனால இப்போ நான் அந்த மாதிரி இருந்தா தானே நான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட்டே இருப்பேன் நான்லாம். அதனால லைவ் வரத்துக்கெல்லாம் நான்லாம் கவலையே பட மாட்டேன். ஏதாவது பேட் கமெண்ட் ஏதாவது பண்ணனா அதுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். சரி, நான் ப்ரோச்சர்ஸ்லாம் கொடுத்து மார்க்கெட்டிங்லாம் பண்றாங்க. நம்மள மாதிரி சிறு வியாபாரிகள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சொல்லி நம்ம இந்த வியாபாரம் பண்றோம் அப்படி சொல்லி தான் நம்ம வந்து யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேளுங்கம்மா, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க. நல்ல வெயில், நல்ல வெயில் தான் இங்க.